நடிகர் விஜயா அவர் கொஞ்சமாவது சட்டங்களை விதிகளை படிங்க சார், படிச்சுட்டு வாங்க. நான் வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு முதல் காரணமே திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருச்செந்துறையில ஆதி இது பராந்தக சோழன் கட்டின ஹிந்து கோவில், சிவங்கோவில், சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணாங்க. அதுக்கப்புறம்தான் நான் வந்து போராட்டம் பண்ணேன். அதை கிரண் ரிஜிஜு அவர்களும் சரி, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதை பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது குறிப்பிட்டிருக்கார். அதை சொல்லுங்க, அவருக்கு அது புசியா பில்லியா யாரோ? ஓ அப்படியா, தெரியல நமக்கு, புசியா பில்லியா. அவர் சொல்ற அவர்கிட்ட ஊடக நண்பர்கள் நீங்க தான், உங்களை நான் thank பண்ணணும். அவரை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறதே நீங்க தான். ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்கிறீங்க. அவருக்கு ஒரு இழவும் புரியல.